வந்தே மாதரம். துக்ளக் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. எச் ராமகிருஷ்ணங்கிற ஒரு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. ஸ்டெர்லைட்டின் எழுச்சியும் வீழ்ச்சியும். ஸ்டெர்லைட்டின் எழுச்சியும் வீழ்ச்சியும். தமிழ்நாட்டின் கந்தக கந்தக தேவையின் தொண்ணூறு தொண்ணூற்றி சத சதவீதத்தை இது நிறைவு செய்தது. இப்போது தொழிற்சாலைகள் வெளியே இருந்து கந்தக அமிலத்தை அதிக விலைக்கு வாங்க வேண்டியிருக்கிறது. இந்த ஆலை நாலாயிரம் பேருக்கு நேரடி வேலை கொடுத்தது கொடுத்து வந்தது. இதில் எழுநூற்றி எழுபது பர்சன்ட் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். இதை தவிர இருபதாயிரம் பேருக்கு மறைமுக வேலை கிடைத்தது. நாள்தோறும் கிட்டத்தட்ட ஆயிரம் லாரிகளில் செய்பொருளை அனுப்பி வந்தது. இதை மூடிய பின் தூத்துக்குடி துறைமுகத்தின் வருவாயும் பதினைந்து சதவீதம் குறைந்தது. இருப்பினும் இத்தனை சட்ட சிக்கல்களை மூடிய இந்த ஆலையை யாரை வாங்க போகிறாங்க? ரைட், அதெல்லாம் விடட்டும். கடைசியில் என்ன எழுதியிருக்காருன்னா, வேதாந்தா தமிழகத்துக்கு செய்தது நன்மையா தீமையா என்பதை வருங்காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். ஐயா எச் ராமகிருஷ்ணன், ஸ்டெர்லைட் செஞ்சது தமிழகத்துக்கு நல்லது செஞ்சுதா, உலகத்துக்கு நல்லது செஞ்சதா, இந்தியாவுக்கு நல்லது செஞ்சதெல்லாம் இருக்கட்டும், தூத்துக்குடி என்ன செஞ்சதுன்னு கேளுங்க. தூத்துக்குடிக்கு என்ன செஞ்சதுன்னு கேளுங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு டேங்கர் தண்ணி இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னு வாங்கியிருக்கான். கவர்மெண்ட் அவங்களுக்கு தண்ணி கொடுக்கல, நீர்வளத்துறை அவங்களுக்கு தண்ணி கொடுக்கல. விவசாயிகளெல்லாம் திரு நிலத்தடி திருடனாக்கி பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டருக்கு தண்ணி உப்பாகி போச்சு இப்போது. அதனால் தூத்துக்குடி நாசமாக போயிருக்கும். எண்ணூறு பேர் முக்கியமாக, தூத்துக்குடி மாவட்டம் முக்கியமாக? இருபதாயிரம் பேர் முக்கியமாக, தூத்துக்குடி மாவட்டம் முக்கியமாக அப்படிங்கிறத நீங்கள் தயவுசெய்து கேளுங்க. நீங்கள் பத்திரிகையில் இருக்கீங்களா எழுதுங்க. இந்த இதில் வர க வர வர துக்ளக் இதழில் அங்கேருந்து தாமிரம் தயாரிக்கிறதுக்கு எப்படி தண்ணி வந்தது அப்படிங்கிறத கேளுங்க, தயவுசெய்து கேளுங்க. அது முக்கியம் இல்லையா? தண்ணி இல்லாமல் தண்ணி தண்ணி இல்லாமல் நம்ம வாழ முடியுமா? நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லி வச்சு, என்ன இல்லாமல் நீரின்றி அமையாது உலகு. நான் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதில் ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், தமிழக அரசு chairperson water resources control and review council ஜிஓஎம்எஸ்லாம் போட்டு நீரின்றி அமையாத உலகு, தொள்ளா தினசரி தொள்ளாயிரம் டன் தாமிரம் தயாரிக்க தேவையான நீரை ஸ்டெர்லைட் ஆலை எப்படி வாங்கியது என்பதை விசாரித்து நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நடவடிக்கை எடுத்தால் அவர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் உள்ளே போயிடுவார். அவ்வளோ தண்ணி வாங்கியிருக்கான். விவசாயிகள் எல்லாம் இப்போ தாமிரபரணியில் த வெள்ளம் வந்தது சும்மா வரல. பொது அனுப்புனர் பொது தகவல் அலுவலர், பொதுப்பணி துறை, நீர் ஆதாரத்துறை. எனக்கு அனுப்புகிறார் ஜே மோகன்ராஜ், தாமிரபரணி வடிநிலை கோட்டம். பார்வையில் காணும் தங்களது மனுவில் கூறப்பட்ட ஸ்டெர்லைட் நிறுவனத்திற்கு இக்கோட்டத்தின் மூலம் தண்ணீர் வழங்கப்படவில்லை என்று விவரம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அதனால் தண்ணீர் வந்து கவர்மெண்ட் கொடுக்கல. அவன் தண்ணீர் திருட்டு தண்ணீர் வாங்கியிருக்கான். விவசாயிகள் தண்ணியை திருடினாங்க, அவன் திருட்டு தண்ணியை வாங்கியிருக்கான். திருட்டு தண்ணியை வாங்கினா இப்போ அமித்ஷா சட்டத்தை மாற்றிட்டார். இருந்தாலும் திருட்டு பொருளை வாங்கினா ஒரு குற்றவாளி, அது ரைட்டு. ஸ்டெர்லைட்காரர் மேலே ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவரும் அமி அருண் ஷோரியும் ஒரு ஊழல் செஞ்சாங்கன்னு உத்தர உச்ச உச்சநீதிமன்றத்திலலாம் வந்து வாஜ்பாய் அரசில் அருண் ஷோரியும் வேதாந்தாவும் பெரிய ஊழல் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கூட சுப்ரீம் கோர்ட் எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லுது. பத்தொம்போது வருஷம் கழிச்சு இன்னும் ஒளி போடுறது. அவன் பாட்டில் தப்பு செஞ்சுக்கிட்டே போனான். அது எழுநூறு பேர் வேலை, இருபதாயிரம் பேருக்கு தொழில் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கொள்ளைக்காரனை வேடி நல்ல மாதிரி விட்டுட்டு இருக்கணுமா நம்ம? அதெல்லாம் மாற்றி எழுதுங்க ஐயா. ஐயா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களே, தயவுசெய்து தண்ணி எங்கேருந்து வந்துன்னு கேளுங்க. நீ நீரின்றி அமையாத உலகுன்னு ஒரு கட்டுரை எழுதுங்க, நல்லதாக போகும். ஜெய்ஹிந்த்.